எட்டோட எட்டு நாள்
ஓடிக்கொண்டு இருந்தமான உலகலை
உடலிழைத்து போகும் என்று
தப்ப வந்த தேவர்களை நந்தவன தோட்டமாக்கி ஆண்டவன் சிவபெருமான் அரளி மரமாய் முளைத்தார். அரளிக்குள்ளே இருந்தமான அரக்கன் வந்து
எரிப்பான் என்று
செவ்வரளி புஷ்பத்துக்குள் சிவலிங்கம்
சிவலிங்கமாய் போய் ஒளிந்தார்.
தலையில் உள்ள கங்கையற
தரையதில இறங்கிவிட்டு
அக்கினியால் எரிந்தவனும் தண்ணீரால்
செய்து
சாமி சடை உலைய
அமர்ந்தவரே
உனக்கு எட்டாத பீடம் போட்டு
பீடம் போட்டு
மகாராஜா
மகாராஜா
ஏணி வைத்து உனக்கு மாலை
சாட்டி ஐயா பீடம் போட்டு
உரட்டாறு காலம் பீடம் ஓடி
பீடம் போட்டு
ஆறுமுக மங்களத்தில்
மங்களத்து
அட்ட சம உனக்கு ஊட்டு உண்டு.
ஓட்டு உண்டு
ஏழ காலம் பீடம் உண்டு.
பீடம் உண்டு.
ஐயா அவரு சல்லடமா
சுடல ஐயா மாட்டுவாரே சாம்பசிவனை வரவழைத்து
எங்க முத்தாலம்மா வாசலிலே நிச்சயமா காளியோடு தாயான முத்துமாரி சக்தி கொண்ட மாரியம்மா பத்தேர காளியவா தாயான நாகம்மா வடக்குத்தியா அம்பிகையா ஈஸ்வரிய பேச்சியம்மா பேச்சு பெற்ற திருமகனா பேர் பெற்ற மாயாண்டி தாயும் நல்ல மகனுமாக ஐயா வில்லோடு முரசோடு ஏ மகே உனக்கு உள்ள மது பறக்காதே, ஏ பறக்காதே,
பறக்காதே தாங்காதே உள்ளமது பறக்காதே.
ஊர்க்குருவி ஐயா சுள்ள கரையில் அமர்ந்த தெய்வம், அமர்ந்த தெய்வம்,
அமர்ந்த தெய்வம் அமர்ந்த தெய்வம் ஐயா
சுள்ள கரை போடுவார்கள் சுடலை விட்டா பெருமரப்பா
சுடலைக்கு தாயே
உனக்கு போட்ட கோழி கறி சமைத்து கொடியரசு சோறு பொங்கி ஆறுமுக மங்களத்து மறைக்கோட்டு மகாராஜாவாக மாயாணத்து பக்கத்துல அமர்ந்தவர் தெய்வ ஐயா, வேம்படியில் அமர்ந்தவர் மாடனாக மாயாண்டி சுடல ஐயா, தாயான பேச்சியம்மா. அவரை செயல் அவ ஐந்து விரல்
செயலிலே அழகோ
பைந்தனது செயலில
செயலிலே அழகோ
பத்து நல்ல விரல அவ வச்சிரம் பதித்தது வாய்த்த பத்து நகமல்ல
இதை போல் அழகாமே கலைந்ததை போல்
சித்தோடுக்கு சேலை கட்டுகின்ற இளையழகா ஆளிட செயலி
அழகா செயலிலே அழகாவோ
அவளுடைய வயரல வாழம் தண்டு
போலே அழகாவோ
ஏந்திலையல் காலழகா அவ ஆமாவோடு செய்ய செயலு அவளுடைய பாதம்
செயலிலே செயலிலே ரெண்டோ செயலிலே
அவ செப்புக்குள் அடைத்திருந்த சேலவர்ண பட்டுடுத்தி குடலுக்குள் அடைத்து வைத்த கோலவர்ண பட்டுடுத்தி அவ பச்சை நிறத்தா
வைத்தே வைத்தே துடுத்தே தாலே
பைங்கிளியும் பட்டுடுத்தி பவளத்தால் சட்டை
தடுத்தே போட்டாள்
காஞ்சிபுரம் பட்டுடுத்தி
துடுத்தே போட்டாள் மோகினி மயங்கே பொட்டு வைத்தாள்
கனகாம்பரம் சட்டை நின்றவர்கள் தான் நீலவர்ண பார்த்தவர் தான் மயங்க அவ பஞ்சவர்ண பொட்டும்
அன்மயங்கு பொட்டு வைத்தாள் மோகினி
பொட்டுட்டு மையெழுதி புருவங்களும் மைத்தீட்டி சம்மங்கிரி என்ன
மைதீட்டி என்னை தேய்த்தோ சடையோடி காணாதென்று காணாதென்றோ
தலைவாரி பூச்சூடி அவ தன்னழகு காணாதென்று தன்னழகு மோகினி தங்க நகை போட்டுவார்.
போட்டுவாளே மோகினியாள்.
தங்க கனி போட்டுவாளே.
தன்னுடைய அழகு காணாது என்று தங்க நகைகளை கொண்டு அலங்கரித்தாள் மோகினியா.
அம்மா
அரக்கவரம் காட்டுக்குள்ளே ஆயனங்கை அழகாக வர வேண்டும் என்று என் பெருமாள் நவநீத கண்ணன் உச்சியில இருந்த உள்ளாங்கால் பாதங்கள் வரைக்கும் தலையில் சட குச்சி சட நாகம் சட பில்லி ராக்கோடியா
அம்மையா ஆமோ அம்மையா தாளாம்பூவா
ராக்கோடி நல்ல தாளம்.
தாளாம்பூவா
அவ காதுக்கு கம்மல்களாம் கல்பதித்த ஜிமிக்கி
ஜிமிக்கிகளா
குருட்டு தட்டி செவிட்டு தட்டி கொன்ன பூ
பூ தட்டுமிட்டாள்
கழுத்துக்கு அவள் மாலை பவன் மாலை காசு மாலை கெடிகார
கடிகார சங்கிலியா
அவ கச்சப்பர மாலை
மாலைகளா
அலங்கார
தாயத்துடன்
அவ கையதிலே அவள் காப்பு தோள் காப்பு தொந்தி காப்பு
காப்பு பட்டண காப்புமிட்டாள்
மோட்டார் நல்ல வலை
வளையலிட்டாள்.
அவ ஐந்து நல்ல விரல்களுக்கும்
ஐவருண மோதிரமாய்
பத்து நல்ல விரல்களுக்கும் பவன்
பவன் பதித்த மோதிரமா
காலில் மிஞ்சி பிஞ்சி மின்தாங்கி
முந்தாங்கி பிண்டாங்கி
முந்தாங்கி பின்தாங்கி அவ கட்டுவமா பூடி
முந்தாங்கி பிண்டாங்கி பூடிகளா
ஐய இழுத்து சங்கிலி மாட்டி
சங்கிலி மாட்டினாள்
அவ இஸ்கோலாணி
ராணி பூட்டினாள்.
இட்டாலும் போல கொத்து சிறப்பொலி
ஏத்த சந்தன காப்பு
மோகினிக்கு இடுப்பில் ஒட்டி
சிகாப்பு
இதை யாரு செய்த?
செய்த வேலை
மதுரை தட்டார் செய்த.
செய்த வேலை
ஐயா மதுரை ரத்தின முதுக்க வேலை
வாயாலே சொல்லு மீளாது, வாயாலே சொல்லு மீளாது, வாயாலே சொல்லு மீளாது.
ஐயத்தாலி தவற
பீலி மோதல்
அந்த மோகினியா
மோகினியா
அவ தங்கத்தாலே
அலங்கரித்தாள். தாலிதவர பீலி மோதல்.
தாலி தவற பீலி முதல் தங்கத்தால் அலங்காரங்களை செய்து அரக்கவரம் காட்டுக்குள்ளே ஆயனங்கை வழி நடக்கின்றார்.
அமையா வழி நடந்து வருகின்றார்.
பெண்ணை கண்டான் தன்னை மறந்தான், மங்கைய கண்டான் மது குடித்த வண்டாக சுழன்றான்.
மறந்தான். சொல்ன்றான்.
இவள் யாரோ எங்கிருந்து வருகிறாளோ?
ஆமா, எங்கிருந்து வருகின்றாளோ?
அம்மா அம்மா பெண்கொடிய ஊரு என்ன பேர், ஒத்த வழி வந் நாடு என்ன நகர், நடந்து வந்த எந்த ஊரு, எந்த உள்ளதைய உள்ள உள்ளதையே அம்மானே ஒளியாம
பேரு என்ன, வந்தது என்ன, என்ன நகரம் என்ன, இந்த விவரம் என்ன, எந்த தேசம் உள்ளபடி உள்ளபடி ஆமல் சொல்லிடுதோ. அம்மா ஒளியாமல் சொல்ல வேண்டும்.
முன்ன பின்ன தெரியாத பெண்ணை பார்த்து நீ யாரு, எங்கிருந்து வார, ஊரு என்னன்னு கேட்கிய, நீ யாரப்பா?
நீ யாரு யாரு யாரு?
நான் தான் அம்மா பாதாள உலகத்தின் அரசன், பவளக்கண்ணியின் புருஷன். சிவனை கண்டு வருஷம் பனிரெண்டும் தவங்களை செய்து தூண்டுவாமணி வரங்களை பெற்று ஈசனை எரிக்க எண்ணினேன். சிவனே எனக்கு பயந்து ஓடிட்டார். அவரை தேடி வந்தேன், வந்த இடத்திலே கண்டேன் உன்னை.
அம்மா நான் யாரா?
இப்ப சொல்லு, நீ யாரு? அண்ணா வல்லரக்கா, நான் தான் மலையாள தேசத்திலே எங்க அப்பா மலையரசன்.
என்ன என்ன? ஆமா, ஆ மலையரசன்.
அவருக்கு நாங்க அக்கா தங்கச்சி எட்டு பேர்
ஆ எட்டு எட்டு பேரு.
பிறந்தவா, எட்டு பேரும் பெண்ணாக பிறந்தோம்.
ஆமா.
அதுல நான் தான் கடைக்குட்டி மகா.
என்ன கடைக்குட்டி மவ.
எனக்கு மூத்தவா ஏழு பேரையும் ஏழு ஊர்ல பெரிய பெரிய ஸ்தலத்துல கட்டி கொடுத்துருக்கோம்.
ஆமையா. ஏ அப்பா.
ஏழு பேர்களை எங்கெல்லாம் கட்டி கொடுத்துருக்கிய?
ஆ எங்க எங்க எங்கம்மா?
மூத்ததர அக்காலே
அல அக்காகாலை வல்லரக்கா
கேளுகளை வல்லரக்கா, வடக காசி மாநகர்தனில
நகரதிலே நாதருக்கு நாதருக்கு
அந்த காசி விஸ்வநாதருக்கு விசலாட்சிய கொடுத்திருக்கோம்.
கொடுத்தேரே கோவா
இரண்டாவது அக்காலைத்தான்
அக்காலை தான்
திருவண்ணாமலையதில
மலையதிலே
அண்ணாமலைநாதருக்கு
நாதருக்கோ
உண்ணாமலைய கொடுத்திருக்கோம்.
கொடுத்தேரே கோவா அக்காலை தான்
மூன்றாவது அக்காலைத்தான் மதுரை வளஞ்சொக்கருக்கு
சொக்கருக்கு
மீனாட்சியை கொடுத்திருக்கோம்.
கொடுத்திருக்கோ
என்ன நாலாவது அக்கால
ஆலே
சங்கரன் கோவில்
கோவிலே
அந்த கூலவா சங்கரருக்கு ஆவட கோமதிய கொடுத்திரு.
சங்கரருக்கு ஓ கொடுத்திருக்கோமே அக்காலே
ஐந்தாவது அக்காலை தான் திருநெல்வேலி டவனதில
நதியிலே
நெல்லையப்ப சாஸ்திரி எங்க அக்கா காந்திமதிய கொடுத்திரு.
சாஸ்திரிக்கு கொடுத்திருக்கோமே
ஆறாவது அக்கா
காலே
பாவநாசம் தன்னாதி
நதியிலே
பாவநாத பெரியோரு
ஒருக்கு
பாத உலகால கொடுத்து.
கொடுத்திருக்கோமே
ஏழாவது அக்கால நம்ம குற்றாலம் தன்னாதில
காலே வானதியிலே
குற்றால ஆதரிக்கு குழல்வாய் மொழியை கொடுத்தேரு.
ஆதரிக்கு கொடுத்திருக்கோமே அல்லறக்கா.
நான் எட்டாவது பிறந்த மகா, எட்டாவது
பிறந்த மகள்
நான் கடைக்குட்டி மோகினி.
மோகினியாளே. எட்டாவது பிறந்த மகள் கடைக்குட்டி மோகினி.
எம்மா மோகினி, நீ தான் கடைக்குட்டியா?
மோகினி மோகினி. அம்மா நான் தான் எங்க வீட்டுல கடைக்குட்டி.
அதான் ஆள் நல்லா இருக்க.
அம்மா
உன்னை யாருமே பெண்ணு கேட்கலையா?
கேட்கல.
என்ன வருத்தமா சொல்ற?
அம்மா கேட்டதான் நான் அப்பமே கட்டியிருந்திருப்பேனே.
அப்படியா? அண்ணா, நான் பனிரெண்டு வருஷமா வயசுக்கு வந்திருந்தேன்.
என்ன அம்மா?
நான் பூத்தது என் புருஷனுக்காகாது, மாலை பூத்தது மங்கை பூத்ததோ என் மன்னனுக்காகாது, கன்னி பூத்ததோ என் கணவனுக்காகாது.
ஆகாது ஆகாதண்ணா ஆகாதண்ணா.
சித்திரை மாதம் மூல நட்சத்திரத்திலே வந்து வயசுக்கு வந்தேன்.
அம்மா
பனிரெண்டு வருஷமா என்னை யாருமே பெண்ணு கேட்கல.
பெண்ணும் கேட்கலண்ணா.
எங்க அப்பா என் மீது உள்ள வருத்தங்களை கொண்டு ஐம்பத்தாறு தேசத்து ராஜா போட்டோவை கொடுத்து மாப்பிள்ளை பிடிச்சா சொல்லுங்க.
அம்மா சரி பிடிச்சா சொல்லுனாரு.
போட்டாவை பார்த்தா மாப்பிள்ளை ஆளு சூப்பர் தான், ஜாயிண்ட்கார மாதிரி நல்ல பையன் தான், மேல ஒரு சரங்கு இல்லை, மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளை.
மேல சொறி ஆமா ஆமா.
ஆனாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் மாப்பிள்ளைக்கு ஏதாவது ஒரு குறை இருந்தா என்ன செய்ய?
என்ன செய்ய என்ன செய்ய என்ன குறை இருக்கும்?
என்ன குறை இருக்கும்? கண்ணு தெரியாம இருந்தா கூட காலம் கழிச்சிடலாம்.
ஐயோ வாழ்ந்துடலாம் வாழ்ந்துடலாம்.
இந்த காது கேட்காம இருந்ததுன்னு வைங்க, நான் பையதான் பேசுவேன்.
என்ன ஏன் கணக்க?
என்ன கணக்க
ஆமா கேட்பாங்களா?
ஒரு பப்ளிகான் கூட போட்டு சவைக்க விட மாட்டாரு.
என்ன முணங்கிட்டே இருக்க வாய்க்குள்ள?
அதனால நான் மாப்பிள்ளையை நேரடியாகவே பார்க்கணும்னே.
ஆமா
மறுநாள் எங்க அப்பா ஐம்பத்தாறு அரசரையே அழைத்து வந்து விட்டார்.
சரி.
அழைப்பே இல்லாம
ஆமா
குள்ள மனுஷன் ஒரு கல்வனை நம்பிடலாம், ஒரு குள்ளனை நம்ப கூடாதும்பாங்க.
யார் யாரு? அம்மா
சொல்லுவாங்களா, நெட்டையரை நம்பினாலும் குட்டையரை நம்ப கூடாதுன்னு இருக்கான்.
அப்படியா?
ஆமா
எங்க அப்பா
இருக்காங்களா?
சுயவர மண்டபத்திலே என்னை அலங்காரம் செய்து மணவர பந்தல்லே அமர வைத்தார்கள்.
அம்மா சரி.
சொக்கை ஈசான மூலையில போய் அமர்ந்திருந்தாரு.
ஆமா
மை வச்சிருந்தாரோ மாந்திர வச்சிருந்தாரோ, என் கையில ஒரு மாலையை கொடுத்து எரிய சொன்னார்.
தெரியலையே. ஆமா
நான் எரிந்த மாலை ஒரு தாத்தா கழுத்துல விழப்படாதா?
என்ன
ஒரு பண்டாரம் கழுத்துல விழுந்திருக்கப்படாதா?
ஆ விழுந்திருக்க கூடாதா?
போயும் போயும் சொக்கன் கழுத்துல சொகுசா விழுந்துடுது.
விழுந்துடுதுன்னா என்ன என்ன?
அப்புறம் என்ன செய்ய? கோட்டையில் பிறந்தாலும் என் தலையில் போட்ட விதிதானே கிடைக்கும்.
ஆமா
தாலி கட்டி கொடுத்து வாழாவட்டியான பெண்ணா நடிக்காரியா?
சரி
அதுக்குத்தான் வேஷம் போட்டாலும் பரவாயில்ல, நடிக்க தெரியணும். முத
ஆமா ஆமா.
கண்டிப்பா நடிக்க தெரியும்.
வேஷத்துக்கு துட்டா நடிப்புக்கு துட்டா?
நடிப்புக்கு தான் துட்டு.
நடிப்பு நடிப்பு நடிப்பு.
ஆஹ் அப்படி என் பெருமாள் கண்ணனாகிய கோபாலன் வாழாவட்டியான பெண்ணு என்ன கண்ணீரை வடிப்பாளோ அது போன்று சொல்லுகிறார்.
ஆமா ஆமா. சரி.
அண்ணா வல்லரக்கா, எங்க அப்பா மதுரை சொக்கனுக்கு என்னை திருப்பூட்டி வைத்து என் கணவனோடு நான் மதுரைக்கு போகும்போது என் பின்னால வந்துச்சு பாரு
அண்ணா அரக்கா. சரி. ஆமா. எனக்கு என்ன வந்தது?
ஏழு வண்டி சீதனம்.
ஏ அப்பா,
என்ன என்னெல்லாம் வந்தது?
ஆனையில ஒரு கோடி, ஆனையில ஒரு குதிரையில ஒரு ஒட்டகத்தில் ஒரு தேரில ரதத்தில ஒரு ஊஞ்சலில.
கோடி இல ஒரு கோடி, இல ஒரு கோடி, ஒரு கோடி, ஒரு கோடி, ஒரு கோடி, ஒரு கோடி.
ஏம்மா எல்லாத்துலயும் உங்க ஐயா கோடி கோடியா கொடுத்தாரா?
என்ன கோடியால கொடுத்த
கோடியம்மா
அதெல்லாம் எங்க கொண்டு போய் விட்டுருக்கீங்க?
தெரு கோடியில விட்டுருக்காரு.
கோடி என்ன இருக்க கோடி?
அரக்கா, ஒரு கோடினா உயிர் உள்ள ஒரு கோடி யானையை வாங்கி கொண்டு விட முடியுமா?
என்ன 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 என்ன
வாங்கி விட்டுட்டாலும் முதல்ல அதுக்கு சாப்பாடு வேணுமே.
தீவனம் போடணும்ல. ஆமா.
ஆனையில ஒரு கோடி, குதிரையில ஒரு கோடி, ஒட்டகத்துல ஒரு கோடி அப்படின்னா அந்த காலத்துல புதுசுக்கு பேரு கோடிம்பாங்க.
என்ன என்ன ஆமா, கோழி துணி போடான்னு சொல்றோம்ல.
தீபாவளி வந்ததுன்னு வைங்க, தீபாவளிக்கு உடுத்திருக்க ட்ரெஸ் இது கோடி துணியா அப்படின்னு கேட்பாங்க.
ஆமா ஆமா. ஆ புதுசு.
அதுக்கு பேரு தான் புதுசு.
புதுசாக்கிட்டாங்க.
இப்ப அதை புதுசாக்கிட்டாங்க, புது ட்ரெஸ்ஸான்னு இப்ப கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா
ஆமா.
இப்படியே மறவையினால் எனக்கு பிறக்கும் பிள்ளை வச்சு விளையாட யானையில ஒரு பொம்மை புதுசு,
ஆமா. சரி. பொம்மை. ஆமா.
குதிரையில ஒன்று, ஒட்டகத்திலே ஒன்று, தேரிலே ரதத்திலே ஊஞ்சல்ல ஒன்று, இப்படி அடுக்கடுக்காய் என்னோடு ஏழு வண்டி சீதனம் வந்தது.
ஒன்று. ஆமா. ஆ ஒன்று. ஆமண்ணா.
நான் மதுரைக்கு போனேன்.
சரி.
என்னுடைய வீட்டுல என் கணவர் வீட்டு வாசல் நாலு பக்கமும் கோபுரம் ஒண்ணு போல இருக்கு.
என்ன ஏ அப்பா, நாலு தர வீதியும் நாலு தர கோபுரம் இருக்கு.
ஆஹ் எங்க பார்த்தாலும் ஒரே வாசலா தான் தெரியுது.
ஆமா.
அங்கிருந்து வந்தா எங்க அக்கா மீனாட்சி என்னை ஆராத்தி எடுத்து அன்போடு அழைச்சிட்டு போவான்னு நானும் வாசல சிரிச்சுக்கிட்டே நின்னேன்.
என்ன யார் யாரு? ஆமா.
எவட்டி என் சக்கரத்தி அப்படின்னு வந்து நினைக்கணுமா?
எனக்கணுமே.
ஏமா ஒத்தையில வாரவள உடம்புறப்பா நினைக்கணுமா?
என்ன? ஆமா ஆமா.
காலம் என்ன காலமா இருக்கு?
என்ன என்ன
கல்லுக்கு சேலையை கட்டினா கூட நின்னு பார்க்கக்கூடிய காலத்துல உன்னைய தங்கச்சியா நினைக்கணுமா?
ஆமா ஆமா.
ஆஹ் ஏ மோகினி, உன்னைய கண்டதுல இருந்து என்னமோ தெரியல, உன்னை விட்டுட்டு போக எனக்கு மனசு இல்லை.
என்ன என்ன ஆமா. தெரியல, மனசே இல்ல மோகினி,
அதனாலே நான் கொண்டவளை மறந்தாலும் காட்டில் கண்டவளை மறப்பதில்லை.
மறக்கவே மாட்டேன்னு.
என் வீட்டுக்கு வந்தவளை மறந்தாலும் வீதியிலே கண்டவளை நான் மறப்பதில்லை.
ஆமா.
வாழ்ந்தாலும் உன்னோடு, செத்தாலும் உன்னோடு,
உன்னோடுதான்.
இருந்தாலும் உன்னோடு, இறந்தாலும் உன்னோடு.
ஆமா ஆமா.
நீ மாட்டேன்னு மட்டும் சொல்லிடாதே.
என்ன என்ன என்ன?
அடபாவி, உன் காலம் நெருங்கி விட்டது.
ஆமா.
அரக்கா, உன்னோடு வந்து நான் வாழ வேணுமானா என் சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர் மாமே மச்சா அக்கா தங்க ரங்கநாத்தனா அத்தனை இழந்துதானே வரணும்.
அரக்கா. என்ன என்ன ஆமா.
நீயோ ஐந்து விரலுக்கும் அக்கினி விரத்தை வாங்கியிருக்கிய.
வாங்கிருக்கே
அதோடு மட்டுமல்லாமல் மூத்த மனைவி பவளக்கண்ணியை வேற மனம் முடிச்சிருக்கேன்.
ஆமா.
நான் ஏற்கனவே ஒரு திருமணமான மாப்பிள்ளைக்கு தான் வாக்கப்பட்டு தெருவுல நிக்க, நீ மறுபடியும் பவளக்கண்ணியை மனம் முடித்து இன்னும் நீ என்னைய வாக்கப்பட்டு என் கூட வான்னு சொல்லுதிய பாவி.
ஆமா. ஆமா.
நான் வந்த அக்கான்னு கூப்பிட்டா எவட்டி சக்களத்தையும் பால
மறுபடியும் குடுமிப்படி சண்டை வந்துருமே.
ஆஹ் திருச்சண்டை கண்ணுக்கு குளுமை.
ஆமா. ஆ. ஆமா.
எம்மா நீ ஆட்டும்னு ஒரு வார்த்தை சொல்லிரு, அவளை அடி வயிற்றுல கல்லை கட்டி ஆத்தியப்ப கிணத்துல இறக்கிறது.
என்ன சொல்லு சொல்லு.
கிணத்துல கிணத்துல இப்ப கொண்டு போட்டு வந்துருவாரு தாத்தா. ஆமா.
அப்ப என்னைய மாதிரி நாளைக்கு இன்னொருத்தி கிடைச்சா என்ன என்ன செய்வ?
என்ன என்ன
அவளை கிணத்துல தாங்க, உன்னை குளத்துல தாங்க.
ஆ.
அப்ப இவனை சும்மா விடக்கூடாது. ஏ அரக்கா, நான் உன்னோடு வந்து வாழ வேணுமானா நீ ஐந்து விரலுக்கும் அக்கினி வரத்தை வாங்கி வந்திருப்பதாலே முண்டு விரலை கொண்டு யாரை தொட்டாலும் எந்த திசை நீட்டினாலும் எரிந்து சாம்பலா போகணும்னு வர வாங்கியிருக்கியே, அதனால் நீ என்னை கைபிடித்த யானா நான் எரிந்து சாம்பலாயிருவேன்.
என்ன என்ன ஆ என்ன என்ன ஆமையா. சரி. ஆ வாங்கியிருக்கேன் அரக்கா. ஆமா.
எனக்கு நீ ஒரு சத்தியம் மட்டும் பண்ணு, உன் கூட வாரேன்.
என்ன என்ன சத்தியம்?
உன் முண்டு விரலை எடுத்து இந்த கடல்லே நீராடி உன்னானை என்னானை உடையவர் மீது ஆணையாக உன் மூத்த மனைவி முகம் பார்த்து நான் முழிக்க மாட்டேன், எனக்கு துரோகம் செய்ய மாட்டேன் என்று உன் சிரசையை சுத்தி நடு தொண்டையில் வைத்தா உன்னோடு வந்து நான் வாழ்வேன்.
சரி. அம்மா. ஆணையாக முழிக்க மாட்டேன் என்று. ஆமா. ஏ இவ்வளவுதானா?
ஆஹ்
இதெல்லாம் அப்பவே சொல்லியிருந்தேன்னா அப்பயே சத்தியம் கொடுத்துருப்பேனே.
பத்தியா, இதுக்குள்ளேயும் குற்றாலம் வேர்க்கலாமே.
ஆமா.
அப்படியே ஆகட்டும் என்று
ஆமோ.
அவளை கைபிடித்தா எரிஞ்சு சாம்பல் ஆயிரும் கால, நம்ம தொண்டையில கை வைத்தா இறந்துரும் நினைச்சு பார்த்தானா?
ஆமா. ஆ என்னலையே?
ஆசை ஆசை பெண் ஆசை.
ஆமா.
ஆயகளை படித்தும் அறிவிழந்தான் வல்லரக்கன்.
ஆமம்மோ.
அவன் முண்டு விரல் எடுத்தான், அலைகடல்லே தலை முழுகினான்.
ஆமா. ஆ முழுகினான்.
முங்குனா நிமிந்தா மூணு முங்கு போட்டான்.
ஆண் போட்டான்.
முண்டு விரல் எடுத்தான்.
ஆமோ.
ஏ மோகினி, உன்னானை என்ன ஆணை உடையவர் மீது ஆணையாக மூத்த மனைவி முகம் பார்த்து நான் முழிக்க மாட்டேன், உனக்கு துரோகம் செய்ய மாட்டேன் என்று சிரசை சுத்தி நான் நடுத்தொண்டையிலே வைத்தான் சண்டாளப்பாவி.
ஏ மோகினி, ஆணையாக. ஆமையா. ஆமோ.
அவன் தொண்டையில வைத்த போது வல்லரக்க ராட்சதனோ சுக்கு சுக்கான் உரும்புதானே.
ஆமையா. தொண்டையில வைத்த போது வல்லரக்கர் ஆற்றுதனும் சுக்கு சுக்கா நொறுங்குதானே.
எரிந்ததோரு சாம்பலையும் எம்பெருமாள் கையில் எடுத்தார்.
எரிந்ததொரு சாம்பலையும் எம்பெருமாள் கையில் எடுத்து ஆதிவெள்ளி கைலாசம் அச்சுதனும் ஓடி வந்து அரணாரிடம் ஒப்படைக்க
ஆதிவள்ளி கைலாசம் அச்சுதனும் ஓடி வந்து அரணாரிடம் ஒப்படைக்க அரக்கனை எரித்த சாம்பலோடு என் பெருமான் தன் சொரூபத்தோடு சிவனை தேடி வருகிறார்.
வருகின்றார்.
ஓ மாப்பிள, அரக்கனை எரித்தேன், இதோ சாம்பல் என்று ஒப்படைக்க.
மா மாப்பிள ஆ ஒப்படைக்க.
மாப்பிள்ள, நான் படைத்த பிள்ளை, நான் கொடுத்த வர என்னால முடியல, உம்மால எப்படி முடிந்தது?
ஆ எப்படி ஐயா முடிந்தது?
பெண்ணாக வடிவத்தை கொண்டேன், பித்தம் கொண்ட அரக்கனை எரித்தேன் என்றார்.
ஆ என்றார்.
மாப்பிள்ள, நீங்க பெண் சுரூபம் எடுத்தீங்களா?
ஆமா இருந்திருக்குமே.
ரொம்ப நல்லா இருந்திருக்குமே. அந்த சொரூபத்தை என் முன்பாக எடுத்தா உண்மை நான் நம்புவேன் என்றார்.
ஆமா.
ஆபத்துக்கு பாவம் இல்லை என்று என் பெருமாள் மறுபடியும் பெண் சுரூபத்தை எடுக்க சிவபெருமாளுக்கு பெண்ணை கண்டு மோக லிஷ்டையது ஒழுக
ஆ எடுக்க ஆமோ.
பூமியில் விழுந்தால் பூலோகம் தாங்காது என்று
ஆமையா.
எம்பெருமாள் கரத்தினால் எந்த சோதி மணி விளக்கு ஒளிவு போல் ஐந்து மைந்தர்கள் தோளினில் பூணூல் இலங்க நேரினில் அரிக்கும் சிவனுக்கும் ஹரிகர புத்திரனாக யாரெல்லாம் அவதாரம் செய்து வருகின்றார்கள்.
ஆமா. ஆ ஒளிவு போல் ஆமோ. ஆமையா. யார் யார் யாரெல்லாம் புதனது உத்திரம்
பங்குனி மாதம் புதனது, பங்குனி மாதம்
மாதம் புதனது உத்திரம்
பவரண பஞ்சமி கடக
லக்கணத்தில்
இந்திரமாகவே அமர்ந்த
அமிர்த யோகத்தில்
ஆதிக்கும் சிவனுக்கும்
பிள்ளையாய் பிறந்தாரு.
கையில் பிறந்தவர்க்கு
இவருக்கு கையனார் என்றோ
ஆதியிலே உள்ளவர்க்கு
உள்ளவருக்கு ஐயனார் என்றோ
சாமி ஐயனார் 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 ஹரிகரசுதன் ஐயனார் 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 திருவட்ட போத்தி ஐயனார் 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 திருமேனி ஐயனார் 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 இடுக்குடையார் சாஸ்தாவாக ஐயனுக்கும் ஐயனாக சுவாமி பிறந்தாரே.
ஐயனார் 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 ஹரிகரசுதன் ஐயனார் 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 திருவட்டப்போத்தி ஐயனார் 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 திருமேனி ஐயனார் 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 திருக்குடையா சாஸ்தாவா ஐயனுக்கு மெய்யனாக சுவாமி பிறந்தாரே.
சங்கடங்கள் தீர்த்திடவே ஐயன் பிறந்தாரே.
சங்கடங்கள் திட்டிடவே ஐயன் பிறந்தாரே.
அகிலமெல்லாம் காத்திடவே பொன்னால பூநூலா பொன்பதித்த தாழ்வடமா வெள்ளியால பூநூலா வெண்கலத்தால் தாழ்வடமா ஆனம் புலி கூட்டத்தோடு முத்தாலமா வாசலில ஐயன் வந்து பிறந்த போது ஓடுங்கம்மா ஒரு குலவ பொன்னான மணிக்குலவ முக்கா முக்கா மூணு தரம் முதல் குலவ போடுங்கம்மா.
அகிலமெல்லாம் காத்திடவே பொன்னாலே பூநூலா பொன்பதித்த தாழ்வடமா வெள்ளியாலே பூநூலா வெண்கலத்தால் தாழ்வடமா ஆன புலி கூட்டத்தோடு முத்தாலம்மா வாசலிலே ஐயன் வந்து பிறந்த போது ஓடுங்கம்மா ஒரு குலவ பொன்னான மணிக்குலவ முக்கா முக்கா மூணு தரம் முதல் குலவ ஓடுங்கம்மா.
சாஸ்தா வந்து பிறந்த போது சாஸ்தாவோட கூட்டமெல்லாம் சதுராடி வாராரு.
சாஸ்தா வந்து பிறந்த போது அரக்கரோட கூட்டமெல்லாம் சதுராடி வாராரே.
ஏ ஐயன் வந்து பிறந்த போது ஐயன் பந்தி கூட்டமெல்லாம் அருளாடி வருவாரா.
ஐயன் வந்து பிறந்த போது ஐயன் வந்து கூட்டமெல்லாம் சதுராடி வருவாரே.
காவி வேட்டி யோக வேட்டி கச்சபோர கமண்டலமா கரடி குளம் தன்னாதில முத்தாலமா வாசலில அரிக்கும் சிவனுக்குமா அரிகர புத்திரனாய் ஐந்து மைந்தர்கள்.
காவி வேட்டி யோக வேட்டி கச்சப்பற கமண்டலமா கரடிபுர தன்னதியில முத்தாரமா வாசலிலே ஹரிக்கும் சிவனுக்குமா ஹரிஹர புத்திரனா ஐந்து மைந்த.